சென்னை அருகே போரூர் அடுத்த காரம்பாக்கத்தில் நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ தர்மராஜா விநாயகர் திருக்கோவில் பல ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை அருகே போரூர் அடுத்த காரம்பாக்கத்தில் நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ தர்மராஜா விநாயகர் திருக்கோவில் பல ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கோவிலில் உள்ள விநாயகர் முன் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு யாகசாலைகள் கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. இதனை இன்று ஆலயத்தின் முன் அமைக்கப்பட்ட யாகசாலையில் வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க பூரணாதி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவில் மூலவர் கோபுரம், ராஜகோபுரத்தில் பக்தர்களின் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு நன்னீராட்டு விழா இனிதே நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.